இன்றைய வசனம் யோபு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அன்பிற்குரியவர்களே, என்னால் முடியாது, இது நடக்காது, ஐயோ வாய்ப்பே இல்லை என்று சிலர் பேசுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். ஒருவேளை நீங்களே அப்படி பேசியிருக்கலாம். அப்படி நீங்கள் தொடர்ந்து பேசுவீர்கள் என்றால் அந்த எதிர்மறை வார்த்தைகளாலே நீங்கள் ஒன்றையும் சாதிக்க முடியாதவர்களாக போய்விடுவீர்கள். ஒருவேளை இன்று உங்கள் வாழ்க்கை மழையில்லாமல் வறண்டு போன பாலைவனம் போல இருக்கலாம். அடிமேல் அடி, சோதனை மேல் சோதனை, எப்படி இவற்றையெல்லாம் தாங்குவது என்று பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா? எனக்கு உதவி செய்து ஆற்றி தேற்ற மாட்டாரா என்றும் நீங்கள் ஏக்கத்தோடு இருக்கலாம். கலங்காதிருங்கள். அற்புதங்களை செய்கிற தேவனை நோக்கி பாருங்கள். நிச்சயமாகவே அவர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுவார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்கிற தேவன், கடலின் மேல் நடந்து சென்ற தேவன், 5 அப்பத்தை கொண்டு 5000 பேரை போஷித்த தேவன் உங்களுக்கும் ஒரு அற்புதத்தை செய்வார். கல்லூரியிலே கணித வகுப்பு நடைபெற்று கொண்டிருந்தது. உலகின் பெரிய கணித மேதைகளால் தீர்க்க முடியாத 2 கணக்குகளை பலகையில் எழுதிய ஆசிரியர் அவை இன்றும் புரியாத புதிர் என்றார். சற்று தாமதமாய் அந்த மாணவன் வந்தான். அதற்குள் வகுப்பு முடிந்திருந்தது. அந்த கணக்குகளை வீட்டு பாடங்கள் என்று நினைத்து குறித்து கொண்டு போனான். மறுநாள் விடையுடன் வந்தான். அந்த சம்பவத்தாலே உலக புகழ்பெற்ற அந்த மாணவன்தான் ஜார்ஜ் டான்சிக். அந்த சம்பவத்துக்கு அவர் தந்த விளக்கம் என்ன? அது யாராலும் முடியாது என்று எனக்கு தெரியாது, எனவே என்னால் முடிந்தது. நம்மை இந்த உலகம் மாற்றும் கருவிகளாக கிறிஸ்து உருவாக்கி இருக்கிறார். நாமும் சாதிக்க விரும்புகிறோம். ஆனால் அநேக நேரங்களில் நம்மை சுற்றி இருப்பவர்களின் எதிர்மறை வார்த்தைகள் நம்மை ஊனப்படுத்துகிறது. யோபுவின் மனைவியின் வார்த்தைகளை பாருங்கள். நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். உடனே யோபு நம்பிக்கை இழந்து மரிக்கவில்லை. மாறாக ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நம் தேவன் செய்கிறார் என்பதை உலகிற்கு காட்டினார். இன்றும் தோல்விகளால், போராட்டங்களால், பிறரின் வாயின் வார்த்தைகளால் நம்பிக்கை இழந்து தாழ்வு மனப்பான்மையோடு காணப்படுகிறீர்களா? முடியாது என்னும் தூசியை உதறிவிட்டு எழும்புங்கள். பிறர் வார்த்தைகளை அல்ல, நம் இயேசுவின் வார்த்தைகளை பாருங்கள். அது ஜீவனுள்ள வார்த்தை, உங்கள் வாழ்வை மாற்றும் வார்த்தை.
ஜெபம். தகப்பனே, எங்களை நேசித்து வழிநடத்தி அற்புதங்களை செய்கிறவரே, இதோ தங்கள் வாழ்வில் ஒரு அற்புதத்திற்காய் ஏங்கிக் கொண்டிருக்கும் இவர்களை பாரும். இவர்களின் பண தேவைகளை, சுகத் தேவைகளை சந்தியும். இவர்கள் வாழ்வில் எவற்றையெல்லாம் இழந்தார்களோ, எவற்றிற்காக ஏங்கி தவிக்கிறார்களோ அவற்றையெல்லாம் நிறைவாக்கும். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் இவர்களுக்கு செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமீன், ஆமீன்.